அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற்பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் மூப்பா பாபுவின் வணக்கம். இப்பொழுது நடந்த தைப்பூச திருவிழா, வடலூரில் நடந்த தைப்பூச திருவிழா, அதை பற்றி தான் ஒரு சிறிய விஷயம். பேருந்துகளை அல்லது கார்களை, அனைத்து வாகனங்களையும் அந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி, அதாவது சென்னையிலேருந்து செல்லக்கூடிய வாகனம் ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு காலையில் அங்கேருந்து உங்களுக்கு மினி பஸ் இலவசமாக ஞானசபை ஆர்ச்சில் விடப்படும் சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே. அது அந்த மாதிரி காலையில் ஏற்பாடு ஆகியிருந்தது. போனாங்க, நிறைய மக்கள் போனாங்க. அது சிறிதளவு நேரமே அப்படி அமைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா வரவங்கெல்லாம் அங்கே இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து வரக்கூடிய பஸ்ஸுலேயும் இலவச பேருந்து கிடையாது, பயணிச்சுட்டு வாங்க வேண்டும்னு சொல்லிட்டாங்க. இது காலையில் நடந்த நடைமுறை. சாயந்தரம் அதுவும் கிடையாது. ஞானசபையிலேருந்து எல்லோரும் நடந்து தான் வரணும், ஞானசபையிலேருந்து எல்லோரும் நடந்து தான் வெளியே வரணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு அவலமான ஒரு நிலை. மக்கள் அத்தனை பேரும் வயசானவங்க, அவங்க எப்படி அந்த மாதிரி ஒரு அவதி. அப்புறம் எல்லாரும் வராங்க. அது என்னென்னா சாயந்தரம் அங்கேருந்து வண்டி கிடையாது, வெறும் ஆட்டோ தான். ஆட்டோக்கார் ஒருத்தருக்கு இருபது ரூபாய் எங்கேருந்து ஆர்ச்சிலேருந்து மெயின் ரோடுக்கு வர்றதுக்கு. அப்புறம் மெயின் ரோட்லேருந்து மறுபடியும் வேறு ஆட்டோ, ஏன்னா இதே ஆட்டோ அங்கே வரமாட்டேங்கிறாங்க. அங்கேருந்து இன்னொரு ஆட்டோ, அவர் மறுபடியும் ஒருத்தருக்கு இருபது ரூபான்னு சொல்லி அங்கே கொண்டு போய் ரயில்வே கேட்டுக்கிட்ட விடுறாங்க. ஏன்னா வாகனங்கள் அங்கே தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது மாதிரி ஒரு அவலமான நிலை. அந்த இலவச பேருந்துங்கிறது ஒரு கண் துடைப்பு. இதுக்கு முன்னாடியெல்லாம் தைப்பூசத்துக்கு வரைக்கும் பெருவழிக்குள்ளார அத்தனை பேருந்துகளும் வந்துச்சு. மக்கள் வந்து சுகமாக வந்து இறங்கி அங்கேருந்து அந்த பெருவழியிலேருந்து ஞான சபையில் ஜோதி தரிசனம் பார்த்துட்டு திரும்பி பெருவழியில் வந்து பேருந்தில் ஏறி ஊருக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அற்புதமான ஒரு நிலை, ஒரு வசதி. அவ்வளோ பெரிய பெருவழி அதற்காகவாவது பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் மொத்தமாக பள்ளம் தோண்டி ஷீட்டு போட்டு அடைச்சி வச்சு எதற்கும் பிரயோஜனப்படாமல் வாகனங்கள்லாம் முன்னாடியே நிறுத்தி அங்கேருந்து இலவச பேருந்து என்று ஒரு கண் துடைப்பு செய்து ஆட்டோக்காரர்களை வாழ வைத்த ஒரு தைப்பூசம் இந்த தைப்பூசம். இந்த அவல நிலை மாற வேண்டும். அடுத்தது திருஅறை தரிசனம். அப்போது காலையில் கொஞ்சம் எல்லா வாகனங்களும் ஒரு அளவு தூரம் வரைக்கும், ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்க. இந்த பக்கம் வந்து கருங்குழி வழியாக வரவங்களும் ஒரு ஒரு கிலோமீட்டர் நிறுத்தினாங்க, பரவாயில்ல. ஆனால் நேரம் ஆக ஆக அந்த கருங்குழிக்கு திரும்புவோமே மெயின் ரோடில் இருந்து, அந்த பாதையே அடைச்சிட்டாங்க. அப்போ அங்கேருந்து அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து கிலோமீட்டர் எப்படி மக்கள் வருவாங்க? அங்கேருந்து நாலு கிலோமீட்டர் நடந்து வருவாங்களா அந்த அடிக்கிற வெயிலில்? அதுவும் குறுகிய நேரம், பன்னெண்டுலேருந்து ஆறு மணிக்குள்ளார போய் பார்க்கணுங்கிற ஒரு சூழ்நிலை. அஞ்சு லட்சம் பேர் வராங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் அங்கே அந்த கருங்குழிக்கே திரும்ப முடியாமல் அங்கேயே பேரிகேட் போட்டு வாகனங்களை நிறுத்துகிறாங்க. இது யார் சொல்லி? நம்ம மகாதேவனையா அங்கே சண்டையை போடுறார். யார் சொல்லி இதெல்லாம் நடக்குது? யாருடைய தலைமையில், யாருடைய ஆலோசனையின் பேரில் இந்த வாகன கட்டுப்பாடுகள் எல்லாம் நடந்து நடந்தேறுகின்றன அப்படின்னு தெரியல. அப்போ மக்களுடைய நலனை கருதவே இல்லை, மக்களுடைய பக்தியை புரிந்து கொள்ளவே இல்லை. சன்மார்க்கம் என்பதே மிகவும், அதாவது அலட்டிக்காமல் நோவாத நோன்பு தான் சன்மார்க்கம். ஆனால் இங்கே வந்து ஒரு பெரும் பாடுபட்டு தான் இங்கே போகணுன்ற அளவில் இருக்குது. இந்த இந்து சமய அறநிலையத்துறை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் நீங்கள் கருவறைக்கு போகலைன்னா கூட அந்த கோயிலுக்குள்ளே போய் சுற்றிட்டு வரலான்னா கூட வழி கிடையாது. வெளியில் இருந்தே நீங்கள் அந்த அந்த சீட்டெல்லாம் வாங்கினாதான் கோயிலுக்குள்ளாரே அனுமதிக்கப்படுவீர்கள். எனக்கு நேரம் இல்லை, அதனால் நான் சும்மா உள்ள ஒரு பிரகாரத்தை மட்டும் சுற்றிட்டு வரேன் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலை. திருவண்ணாமலை கோயிலும் இப்பொழுது அப்படித்தான் அரங்கேறி கொண்டு வருகிறது. அதாவது ஒரு ஒரு நெரிசலை உண்டு பண்ணுகின்றார்கள் இந்த அரசாங்கம். ஒரு நெரிசல், இந்து சமய அறநிலைத்துறை ஒரு நெரிசலை உண்டு பண்ணுகிறது. அது அப்படியே விட்டிங்கன்னா அழகாக எல்லாரும் போயிட்டு எல்லாரும் வருவாங்க. அதை உடனே ஒரு பாதையை அமைச்சு அதை வளைஞ்சி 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 எதற்காக இந்த ஏற்பாடுன்னு தெரியல. நல்ல நெறிமுறையில் இருக்கக்கூடியவர்களை, ஒழுக்கத்திலே சென்று வழிபடக்கூடியவர்களை அவர்களுடைய மனதை புண்படுத்தி, அவர்களுடைய உடலை காயப்படுத்தி, அவர்களுடைய பக்தியை அங்கே சிதைப்பதற்காக இப்படிப்பட்ட ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது இப்போ வடலூரும் அவர்களுடைய அந்த கையில் அகப்பட்டு வடலூருக்கு வரக்கூடிய மக்களும் திண்டாடுகின்றார்கள். இந்த அவல நிலை மாற வேண்டும். சரியான வகையில் ஏற்பாடு, வாகனங்களை முன்னாடி நிறுத்துறீங்கன்னா அங்கேருந்து உள்ளே செல்வதற்கு உண்டான ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டிருக்க வேண்டும், சரிங்களா? அப்படி இல்லாட்டி இது சரியான நடைமுறை இல்லை. சன்மார்க்க அன்பர்கள் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.